நாம் இப்போ எங்கே இருக்கிறோங்கன்னா, அதாவது சிங்கப்பூரில் தான் இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து கூட வந்து ஒரு 1 மந்த் ஆச்சு. அங்கே தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இங்கே இருக்கிற ரோடெலாம் பார்த்தீங்கன்னா 8 வழிச்சாலை மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும்.
பெங்களூர் பேங்களூர்லாம் பயங்கர
ஸோ போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 4 ட்ராக்கு, வரத்துக்கு 4 ட்ராக்கு.
அங்கங்கே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் கூட நம்ம போகலாம்.
மாஸ்க்
அந்த அளவுக்கு இங்கே ட்ராக் வசதிகள் இருக்குது. அந்த ட்ராக்கில் கார் மட்டும்தான் போகணும்.
எல்லாரும் மாஸ்க்
300 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறோன்னா அந்த ட்ராக்கில்
மெயின்டைன் பண்ணுங்கள்.
கார் மட்டும்தான் பயணிக்கணும். மற்ற வாகனங்களுக்கு தனித்தனியாக எந்தெந்த ட்ராக்கில் எந்தெந்த ஸ்பீடு போகணும்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம்.
நீர் அது மாதிரி
நீங்கள் 300 ஸ்பீடு 200 ஸ்பீடில் போகிற ட்ராக்கில் போயிட்டு நீங்கள் 60 70 போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைன் கேஸ் போடுவாங்க.
கொஞ்சம் குடிச்சு இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது.
சளி, காய்ச்சல், ஃபீவர் இதுலேருந்து
ஓகேங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணுவாங்க. நம்ம இந்தியா மாதிரிலாம் கிடையாது.
பூஸ்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள்.
ஒரு ஒன் வே இருக்குன்னா போகிறது ஒன்று வர்றது ஒன்று, ஒரு ஒன் வே இருக்குன்னா வர ட்ராக் வந்து ஏதாவது ஒரு போகிற ட்ராக் டிராஃபிக் ஆகிடும்.
முடிஞ்ச அளவுக்கு
ஆனால் வர ட்ராக் ஃப்ரீயாக இருக்கும், அதில் தூந்துருவாங்க நம்ம ஆளுங்க தமிழ்நாட்டில். அங்கெல்லாம் அப்படி இல்லை, ஒரு பைக் கூட உள்ள என்ட்ரி ஆகாது, அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
இருந்தாலும் சரி, இல்லை ஃபீவராக இருந்தாலும்.
ஸோ அவங்கள பார்த்து நீங்களும் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி இருக்குது, ஒவ்வொரு கண்ட்ரியில் என்னென்ன சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த சிஸ்டத்தை நாமளும் ஃபாலோ பண்ணுமே. மற்றவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ நாம் ஃபாலோ பண்ணிடணும். அப்போ தான் நம்மளை பார்த்து ஒரு 4 பேர் திருந்துவாங்க. அந்த 4 பேர் 8 பேர் ஆகும், 8 16 ஆகும், 16 24 ஆகும். அப்படி அப்படியே மல்டிஃபை ஆகிட்டுருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒன் வேல போயிட்டுருக்கீங்கன்னா ஒரு ட்ராக்கில் டிராஃபிக்காக இருக்குது, அப்போ ஆப்போசிட் ட்ராக் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குன்னா அதில் போகக்கூடாது. ஆனால் நம்ம ஆளுங்க ஜோராக அதில் போய் டிராஃபிக் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அதை வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு அது இது வரைக்கும் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கங்க. ஓகேங்களா? சிக்னல் போட்டால் அடுத்த செகண்டுமே ஸ்டாப் பண்ணிக்கணும். சிக்னல் வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆனாலும் ஓடிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இன்னும் நடைமுறையில் தான் இருக்குது.
யார் யாரெல்லாம் என் பின்னாடியே வாங்க, காட்டுறேன்.
அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி திருத்திக்காங்க. ஓகேங்களா?
தெரியுதா?
அதர் கண்ட்ரிக்கெலாம் போயிட்டு வாங்க, வருஷத்துக்கு 1 இயராவது போயிட்டு வாங்க. அங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம்.